இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இது எட்டாக்கணி பட்ஜெட் எங்களுக்கு நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்பது என்பது அற்பத்தனமானது என்று சொல்லி இருக்கின்றார் அற்பத்தனமானது என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா The more you sweat in inclusive politics, the less you bleed oh in yeah. economic progress. மாண்பமை நிதி அமைச்சர் தன்னுடைய உரையை துவக்கும் முன்பாக தெலுங்கு கவிஞர் குரஜாடா அப்பாராவின் தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என்ற முழக்கமுடன் துவங்கினார் அவருக்கு நானும் திராவிடம் என்பது வெறும் மண் இடம் மட்டுமல்ல கால்வேல் அவர்களால் உலகில் மிக குறைவான அடிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த ஒருவராக பெரும்பான்மையாக வேதனையோடு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாரதியாரின் புகழ் உரைத்த தமிழில் உரையை துவங்கி மேலே துவங்குகின்றேன் இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட் ஆனால் வறியவருக்கு விவசாயிகளுக்கு

ஓய்தல் செய்யோம் தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் எத்தனை கோரிக்கைகளை விடுத்திருப்பார் ஆனால் சுற்றிலும் தண்ணீர் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை என்னும் அளவிற்கு கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி இறைத்து விட்டு எங்களுக்கு கையை விரித்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட் இது பாரபட்ச பட்ஜெட் தலைவர் அவர்களை உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவினங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன ஆனால் ஒன்றிய தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்குரிய நிறைய கொண்டே வருகிறது மன்ரேகா திட்டம் பிஎம் கிசான் திட்டம் என்பதை நீங்கள் கொள்ளலாம் ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது சாமானிய மக்களின் வரியை பெரு முதலாளிகளுக்கு மடைமாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் புதுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்றன பிரேசில் தன்னுடைய நாட்டு குடிமக்களுக்கு முனிசிபாலிட்டி எக்ஸ்பென்சஸ் தெரிவு செய்வதற்கான வாக்களிக்கின்ற உரிமையை அளிக்கின்றது அவகையில் அடித்தட்டு மங்களின் பங்கேற்பை இது உறுதி செய்கின்றது எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஒவ்வொரு முறை பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுதும் சிறு குறு வியாபாரிகளை நடைபாதை ஓர வியாபாரிகளை அழைத்து பேசி பட்ஜெட்டை முடிவு செய்ததை நான் இங்கிடம் இங்கே நினைக்கின்றேன் விவசாயிகளுக்கு தனியாக ஒரு பட்ஜெட் எங்களுடைய மாநில முதலமைச்சர் எம் ஸ்டாலின் அவர்கள் தருகின்றார் அவரை நன்றியோடு நான் இங்கே நினைவு கூறுகின்றேன் அது போகட்டும் நீங்கள் நியூசிலாந்துக்கு வாருங்கள் மக்கள் நல்ல பட்ஜெட் அடுத்து நீங்கள் நார்வேக்கு வந்தீர்கள் என்றால் சுற்றுச்சூழல் செயல்திறன் அடிப்பாட்டில் அடிப்படையிலான பட்ஜெட் நெதர்லாண்ட்ஸோ என்ன செய்கிறது என்றால் அவுட்கம் பேஸ்ட் பட்ஜெட் அதாவது உங்களுடைய பொறுப்பு கூறல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உறுதி செய்து உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ப நிதியை வழங்குவது உரிமையோடு நிதியை கேட்டு பெறுவது சமீபத்திலே ஒன்றிய அமைச்சர் ஒருவர் எங்களுடைய வரியை நாங்கள் அதிகமாக வழங்குகின்றோம் எங்களுக்கு நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்பது என்பது அற்பத்தனமானது என்று சொல்லி இருக்கின்றார் அற்பத்தனமானது என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அற்பத்தனமானது இல்லையா அதை நாங்கள் அவர்களிடம் கேட்க மாட்டோமா நினைத்து பாருங்கள் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி பீகாருக்கு வழங்குங்கள் எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை பீகாரிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்பொழுதே முதலமைச்சராக இருந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் தான் பீகாருக்கு பத்து கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாக அனுப்பி வைத்தார் அந்த மாநிலமும் அவர் இறந்த பொழுது துக்கம் அனுஷ்டித்தது அதிலே மாற்று கருத்து இல்லை ஆனால் சென்ற நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் விட்டு இப்பொழுது மக்கானா போர்டு அவர்களுக்கு ஐஐடி பாட்னா அது மட்டுமல்ல டிக்கெட் என்று திட்டங்கள் எங்களுடைய விவசாயிகள் முன்னேற வேண்டாமா தலைவர் அவர்களே ஒதுக்கப்பட்ட நேரம் இன்னமும் கூட கொஞ்சம் இருக்கின்றது நினைத்து பாருங்கள் மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் எதுவும் இந்த திட்டத்திலே கிடையவே கிடையாது தமிழின் தொன்மையை இரும்பின் தொன்மை கொண்டு அறிவித்திருக்கின்றார் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் தமிழுக்கு என்று போன கோடி இப்பொழுது ஹிந்திக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கிவிட்டு எண்பத்து நாலு கோடிதான் அன்பிற்குரிய பேரவை பேரவை தலைவர் அவர்களே இவர்களுடைய எக்கனாமிக் சர்வேயை எடுத்துக் கொள்ளுங்கள் தமிழ்நாடு அம்பத்தாறு சதவிகித தேசிய ஜிடிபியை விட அதிகம் என்று சொல்லுகின்றது தமிழ்நாடு ஒன்பது சதவீதம் ஜிடிபி பங்களிக்கிறது என்று சொல்லுகின்றது கல்வி மருத்துவம் கல்வி மருத்துவம் அனைத்து துறங்களிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது எப்படி நியாயம் உங்களுடைய எக்கனாமிக் சர்வேஸ் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு அரசு பதிந்திருக்கின்றது அது என்னவென்றால் தி மோர் யூ ஃபார் பீஸ் லெஸ் இன் வார் உங்களுக்கு நான் அதనే மாற்றி சொல்லுவேன் the more you sweat in inclusive politics the less you bleed in economic progress அவين நடுவே செங்கோலை வைத்திருக்கிறீர்கள் செங்கோலை வைத்திருக்கிறீர்கள் the place does not make the man neither sceptre the king greatness should be within மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை அரும்பெரும் நற்குணம் உள்ளிருந்து வர வேண்டும் உள்ளிருந்து வர வேண்டும் மக்களாட்சியின் மாண்புகளோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்ந்து கொண்டு பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள் நாடு நலம் பெறும் மக்கள் புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்